வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பின் அவசர கலந்தாலோசனை கூட்டம் கடந்த 2/8/2020 அன்று காணொலியின் மூலம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு தலைவர் என்ற முறையில் நான் தலைமை பொறுப்பேற்றிருந்தேன். எங்களுடைய கூட்டமைப்பின் செயலாளர் திரு பிரதாப் ராஜா அவர்களும் மற்றும் பொருளாளர் அண்ணன் மன்னார் அவர்களும் முன்னிலை வகிக்க இந்த கூட்டத்தை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட திரைப்பட விநியோக சங்கத்தின் செயலாளர் திரு மன்னன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த கூட்டத்தில் எங்களுடைய அங்கத்தினர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டு சில முக்கியமான தீர்மானங்களை எடுத்தோம். அந்த தீர்மானங்களை தான் இன்று நான் உங்களிடத்தில் விவரிக்க இருக்கின்றேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. இது எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட விநியோக கூட்டமைப்பின் தீர்மானங்கள் என்பதை உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த OTT என்ற ஒரு புதிய தளம் வந்ததற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சில முக்கியமான முடிவுகளை எங்களுடைய திரைப்பட விநியோகஸ்தர் என்ற முறையில் நாங்கள் எடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் தான் இந்த தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஒரு படத்தை உருவாக்கினால்தான் அதை அவரிடமிருந்து ஒரு விநியோகஸ்தரால் வாங்க முடியும். அதற்கு திரையரங்க உரிமையாளர்களின் ஆதரவு இருந்தால்தான் அந்த படத்தை வெளியிட முடியும். ஆக முதலில் ஒரு படகு வேண்டும், அதை ஓட்டுவதற்கு துடுப்புள்ள ஒரு படகோட்டி வேண்டும், படகு பயணிப்பதற்கு தண்ணீர் வேண்டும். இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. இதை போலத்தான் நம்முடைய திரைப்பட தொழிலும் ஒருவரை ஒருவர் சார்ந்தது. ஒரு தயாரிப்பாளரின் திரைப்படத்தை ஒரு விநியோகஸ்தர் நேரடியாக வாங்கி வெளியிடுவது என்றாலும் சரி, இல்லை ஒரு தயாரிப்பாளரே வெளியிடுவதற்கு ஒரு விநியோகஸ்தர் உறுதுணையாக நிற்பதென்றாலும் சரி, அதற்கு திரையரங்கு உரிமையாளர்களின் ஆதரவு வேண்டும். ஆக முதலில் ஒரு திரைப்படத்தை திரையரங்குகளின் வாயிலாக வெளியிடக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமே உறுதுணையாக பக்கபலமாக விநியோகஸ்தர்களாகிய நாங்கள் இருக்க முடியும் என்பதை நாங்கள் இந்த தீர்மானத்தின் மூலம் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒரு நடிகரின் படத்தை வாங்கி வெளியிடும் போது ஒரு விநியோகஸ்தருக்கு அதிர்ஷ்டவசமாக அந்த படம் வெற்றி பெற்று விட்டால் பரவாயில்லை, துரதிருஷ்டவசமாக அந்த படம் தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியை தோளில் போட்டு தூக்கி சுமக்கும் நிலையில் எண்ணற்ற விநியோகஸ்தர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த விரும்புகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கலாம் OTT என்ற இந்த புதிய தளம். ஆனால் இடைப்பட்ட இத்தனை காலமாக நட்சத்திர நடிகர்களின் படத்தை வாங்கி வெளியிட்டு விநியோகஸ்தர்கள் தானே அவர்களுக்கு சேர்த்தார்கள் பலம். ஏற்கனவே திரையுலகம் நசிந்து விட்டது, சிதைந்து விட்டது. பத்தும் பத்தாததற்கு இன்றைக்கு கொரோனா காலத்திலே திரையரங்குகள் மூடப்பட்டு கிடக்கின்றது, திரையுலகமே மூச்சு முட்டி கிடக்கின்றது.
அது மட்டுமல்லாமல் OTT தளத்திலே இன்றைக்கு யாருடைய படத்தை வாங்குகிறார்கள்? நட்சத்திர அந்தஸ்து உள்ளவர்களின் படத்தை வாங்குகிறார்கள், இல்லை சிபாரிசு உள்ளவர்களின் படத்தை வாங்குகிறார்கள். ஆனால் சின்ன படங்களை, சின்ன தயாரிப்பாளர்களின் படங்களை வாங்குகிறார்களா என்பதை பற்றி தயாரிப்பாளர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த OTT என்ற இந்த புதிய தளம் எங்களுடைய விநியோகஸ்தர் என்ற ஒரு இனத்தையே அழித்து விடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்க விரும்புகின்றோம். இன்று வேண்டுமானால் கொரோனாவின் காரணமாக திரையரங்குகள் மூடப்பட்டு கிடக்கலாம். ஆனால் கடவுள் அருளால் காலம் நினைத்தால் விரைவிலேயே திரையரங்குகள் திறக்கப்படலாம். நம்பிக்கை இருந்தால் நல்லதே நடக்கும். தற்போது திரையுலகத்தில் திரையரங்குகளுக்கு வருகின்ற போது அந்த ரசிகர்களுக்கு இன்றைக்கு மத்திய அரசு விதித்திருக்கக்கூடிய GST 12% வரி கட்ட வேண்டியிருக்கிறது. அதனையும் விட்டுவிட்டு கூடுதலாக தமிழக அரசு விதித்திருக்கக்கூடிய லோக்கல் பாடி டாக்ஸ் LBT என்று சொல்லக்கூடிய இந்த உள்ளாட்சித்துறையின் கேளிக்கை வரியாக 8% வரி செலுத்த வேண்டியிருக்கின்றது. இது படம் பார்க்க வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு கூடுதல் சுமையை தருகிறது. அந்த ரசிகர்களுக்கு, அந்த பாமர மக்களுக்கு 8% வரி கூடாது என்பதே எங்களுடைய தெள்ள தெளிவான தீர்மானம். இதை தமிழக அரசுக்கு பலமுறை நாங்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இப்பொழுதும் நாங்கள் இந்த தீர்மானமாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த 8% கேளிக்கை வரியை மாநில அரசு, தமிழக அரசு நீக்கினால் மட்டும்தான் தமிழ் திரையுலகம் வாழ முடியும் என்ற இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். வருங்காலத்திலே திரைப்பட தயாரிப்பிலே தயாரிப்பாளர்கள் தாங்கள் படம் எடுக்கும் போது விநியோகஸ்தர்களிடம் இருந்து முன்பணம் வாங்கிக் கொண்டு அந்த அட்வான்ஸ் தொகையை பெற்றுக்கொண்டு படம் எடுத்து முடித்துவிட்டு, ஆனால் அந்த படத்தை நேரடியாக திரையரங்குகளிலே வெளியிடாமல், விநியோகஸ்தருக்கு செலுத்த வேண்டிய பணத்தை திருப்பி செலுத்தாமல் ஒருவேளை OTT என்ற தளத்திலே அவர்கள் வெளியிட்டு விட்டால் இந்த விநியோகஸ்தர்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை யார் பெற்றுத் தருவது, எப்படி பெறுவது, அவர்களுக்கு அவர்கள் நஷ்டமடையாமல் அவர்களை எப்படி காப்பாற்றுவது என்று அவர்களுக்காக சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளரிடமிருந்து அந்த பணத்தை பெற்றுத் தருவதற்கு சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுப்போம் என்றும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றோம்.